ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுகிறேங்க. கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
நான் விட்டு
ஏய்
பெத்து பெருங்காட்டுல விட்டுட்டு வருவேன்.
ஏ ஏ
ஏண்டா என்ன பார்த்தா உனக்கு எப்படா தெரியுது?
அதான்
அப்பாடா
ஏய்
ஓடியா ஓடியா
பைத்தியக்காரா இருடா டேய்.
ஏய் அப்பா அப்பா அவன் அடிக்கிறானா?
டேய் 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 டேய்.
ஏன்டா டேய்,
அப்ப சட்னி ஆயிட்டான்.
ஏன்டா டேய்,
ஏன்டா டேய், கோபி வீட்டுல என்ன செய்து மத்தாளுக்கு பாரு அடிபட்ட.
ஓய்
ஏ ஏ ஏ
ஏய் கோபால கண்ணு உன் பேரு ஏண்டா?
நானே தான்
ஏ
ஏண்டா
நானே தான்.
ம், நம்ம அனாமத்தை காட்டுல பெத்து போட்டு இங்க வந்துக்கிறான்.
ஏ
பெரிய சிக்கா புடி பெரிய
ஏய்
ஏப்பா நீங்க பிறந்தது எனக்கு தெரியலப்பா.
சிக்கா புடிச்ச மாதிரி இங்க வந்து ரெண்டு பொண்டாட்டியோட கொஞ்சிட்டு இருக்கிறான்.
ஏண்டா ஒவ்வொரு தேவர்களாம் ஒரு குழந்தை பிறக்கறீங்க, அங்க காட்டுல விட்டு வந்துடுறீங்க.
ஏ ஏ ஏ
நாங்கள் காட்டுல நரி நாய் கிளி சிங்கம் சிறுத்தை சென்னாய் எல்லாம் அடிச்சு அடிச்சு நாங்கள் சாப்பிடணும்.
ஏ ஏ
ஏ அண்ணா,
நீங்கள் பிறந்தது எனக்கு தெரியவில்லை.
ஏ
தெரிஞ்சிருந்தா நான் அப்பயே வந்திருப்பேன்.
அங்கான போய் ஒன்ற, இங்க வா இங்க வா.
அது திருச்சியில் விடுறீங்க.
ஏண்டா
ஓய்
ஏ
எங்களை பெத்து பெருங்காட்டுல விட்டுட்டு இங்க வந்து ரெண்டு பொண்டாட்டியோட அப்படி சலசம்.
ஏ ஆமா.
ஏ
ஏ
எங்களை பார்த்தா உனக்கு எங்களை பார்த்தா உனக்கு கேன புண்ட மாதிரி தெரியுதா?
தம்பி தம்பி அடிக்காத, பெரிய அம்மாவை நீ வச்சு சின்ன அம்மாவை நான் வச்சுக்கிறேன்.
ஏ அண்ணா,
ஏ ரெண்டு பேரும் ஆளுக்கு பண்ணி வச்சுக்கோங்க.
ஆட ஆளு கொன்ன
ஓப்பன் பண்ணலாம்.
டேய் டேய்,
ரெண்டு மழுக்கால் வாங்க முடியல. ஆ
காய்ச்சி கொடுத்தா வாங்க மாட்டேன், அடித்தா வாங்குவோம்னு அடம் பிடிக்கிறியாமே.
அம்மாட காப்பாடு, அம்மாட
ஆ
ஏண்டா காய்ச்சி கொடுத்தா வாங்க மாட்டேன், அடித்தா வாங்குவோம்னு அடம் பிடிக்கிறியா?
வாங்க மாட்டேன்.
ஏ
எங்கடா உன் பொண்டாட்டி?
எதுவுமே வேணாம்.
கூப்பிடு.
ரெண்டு பொண்டாட்டி கூட்டு வந்து ஏன் சொல்றான்?
டேய் அடிச்சு போடு.
என்னடா
என்னடா என்ன
நீ எல்லாம் போ, ரொம்ப நாளைக்கு பூமியில இருப்பங்கிற.
என்ன மயிருக்கு?
டே டே காலையில அஞ்சே முக்காலுக்கு நீ சாவுல.
ஏய் ரெண்டு ஏ ரெண்டு ரெண்டு பொண்டாட்டி கூட்டு வந்து விட்டுறியா இல்ல நீ சாவுறியா?
டே டே இருடா, டே டே இருடா. பாபா ருக்மணி டேய் கூப்பிடுறார்.
கூட்டு வாடா கூட்டு வாடா, கூப்பிடுறா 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 கூப்பிடுறா.
கண்ணே பாமா, கண்ணே ருக்குமணி,
என்னங்க சொல்றாங்க உங்க பையன்?
அம்மா
ஏங்க என்னங்க சொன்னாரு, ஏதுங்க சொன்னாரு?
கண்ணே பாமா,
என்னங்க என்னைக்கு இல்லாம இன்னைக்கு மட்டும் என்னங்க பட்டாசு சத்தமா கேக்குது?
அது என்னன்னு கேக்குற.
ஆ ஆ என்னது கைசோடா?
எனக்கு கொடுத்தாங்க.
பரிசு
என்னது வரவேற்பு, ஆ பூ மாலைகள் எனக்கு கொடுத்தாங்க.
ஆ வரவேற்பா? அடாட சரி சரிங்க. உங்க பையன் உங்களுக்கு கொடுக்க போட்டு என்னையா?
எங்க அம்மாவுக்கு தான் கொடுத்தே ஆகணும், நம்பா கொடுத்தாகணும்னு.
ஆ நான்
அது எங்க சின்ன அம்மாவுக்கு தான் நிறைய கொடுக்கணும்னு பசங்க ஏங்கிட்டு இருக்கிறாங்க.
ஆ ஏன் ஏன் பையன் சொல்றேன், நான் என்ன சுக்குத்தின்னு முக்கிய பெத்த நானு?
போய் சீக்கிரம் வாங்கிட்டு வந்துரு. என்னதான் இருந்தாலும் நம்ம பசங்க, நீங்க பண்ண வேலைத்தனத்தால தானே வந்திருக்கிறாங்க.
ஆ நான் ஐயோ
என்ன நியாயம்?
அங்க அங்க யாரா அப்படி நாய புண்டை உங்களுக்கு?
போய் பாரு.
ஏண்டா டேய் பிளாலியா கன்று புரோட்டா.
அம்மா சிறு தாயே தாயே, அடா டேய் அம்மால பார்த்து
அம்மாவா? ஏ என்னடா அம்மா? நான் நான் ஐயோ ஐயோ ஏ இருடா டேய் இரு
டேய் டேய் அம்மாடா டேய்.
எங்க பாச்சி கூட
டேய் இருடா. உங்களை எல்லாம் பார்த்தா பிள்ளை கூட பெக்கற ஆசை போயிருண்டா. என்னடா அப்படி?
அம்மா பாச்சி கொடுமா.
டே என்னடா அப்படி?
அம்மா அம்மா ஒரே ஒரு டைம் அப்படியே குடிச்சு ரெண்டு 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 சப்பு சப்பி விட்டு விட்றம்மா.
ஏ என்ன என்ன
அம்மா அம்மா பாச்சி கொடுமா.
டே என்னடா சுடித்தண்ணில் சுண்ணி விட்ட மாதிரி அப்படி ஆடிட்டு இருக்கிற? என்னடா? ஐயோ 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 ஐயோ.
என்ன இது? சாய்க்க முடியாது உன்னால.
ஏ என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க?
என்ன என்ன தொப்புல காட்டி தெரியுற?
என்ன ஏன்டா நான் நான் எதை வேணாலும் கட்டுவேன், நீ இப்ப என்ன பண்றேன்னு
ஏய்
ஏய் அழகு பாடுற அழக.
அடிச்சியா?
ஐயோ நல்லா இருக்கிறாள்.
அப்புறம் எல்லாம் எல்லாம் அவுத்து போட்டு படுத்துக்குவேன் தெரியுமா?
ஏ அண்ணா, ஏ இவளை பார்த்தா எனக்கு என்ன அடிக்கிறதுக்கு மனுஷன் ஒரு மாட்டேங்கிறான்.
செட்டே மோசமான பொம்பளை நானு.
ஏய்
என்னமோ தொப்புல காட்டுறான்.
பெத்த தாயே, உன்னை பார்க்க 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 அஞ்சாவது காமம்லாம் ஆறா பெருகுது.
பெருக்குன்னா ஆத்துல படுத்துக்கு உருளுங்க.
ம் மேகத்துக்கு போய் கூந்தலும் மின்னல் போல் ஒளியும், மூன்றாவது போல் உருளும், வெளுக்கன் சுடர் போல் மூக்கம், வெண் சங்கு போல் கழுத்தும், மன்மத கணிக்கு ஒப்பாகிய மார்பகம், ஆளாயிரம் போல் அடிவயிறும், ஆற்றல் சுழல் போல் தொப்பலும்.
மணி நாலு
டேய் உன்னை பார்க்க பார்க்க பார்க்க
பாக்க
இவள் யாரோ நான் அறிவேன்.
என்ன இவா?
ஏய்
அட போமாட்டே. அம்மா ஓங்காளி. ஏண்டா உன்னால ஓங்காளி கூத்தாது?
பாட்ட கேட்கமான ஒரு
இவள் யாரோ நான் அறிவேன். இவள் கூந்தலான மூலம்மா, இவள் கொண்ட ரத்தம்மா அம்பலம்மா.
போதுங்க. ஏ தம்பி,
ஏடா அடி அண்ணா,
அவன் ஓடவும் நம்ம தோட்டமும் இது ஓடவும் இப்படி இருந்தா இவன் சும்மா விடக்கூடாது.
ருக்மணி மறைந்து விட்டாள்.
ஆமா.
இவங்க நாட்டை விட்டு அடிச்சு துரத்துட்டு இந்த நாட்டை நம்ம ஆளலாம்.
டேய் கண்ணா,
ஏ கண்ணனா
ஏ உனக்கு என்னடா வாடாங்க.
எங்கடா உன் பொண்டாட்டி?
இத்தனை அடி அடிக்கிற உனக்கு உனக்கு அழிவு நிச்சயம்.
எங்க உன் பொண்டாட்டிங்க? ஏய் எங்கடா உன் ரெண்டு பொண்ணு அடி கூப்பிடுறா?
பாமா ருக்மணி ஆவல் என்னடா என்கிட்ட பேசுற?
கூப்பிடுறா.
பொண்டாட்டியே தான் கூப்பிடணுமா?
ஏன்டா ஏன்டா ஏன்டா?
ஏன்டா பொண்டாட்டியே தான் கூப்பிடணுமா?
ஆமாடா இங்க வா.
ஏ என்ன வேணும் சொல்லு. என்ன சொல்லு?
பாமா ருக்மணி
என் மூத்த பொண்டாட்டி பேசுறாடே போடா.
யாருக்கு வரா?
ஆ
சொல்லு. நானு
இவர்தானா? ஏய் இனிமேல் இந்த நாடு யாருக்கு சொந்தம்?
உங்களுக்கு தான் சொன்னோம்.
ஆ ஆ
ஏய் ஏ பைத்தியக்காரி, ஏ பைத்தியக்காரி,
ஏன்னா மணி நாலாவது. உங்களுக்கு தான் சொன்னோம்.
அவன் நேரமா போடுவான் விட்டுருக்காங்க.
அவன் தான் கேக்குறான்.
கொண்டாரங்க போகணும்டா.
நாடு அப்படியா?
ஆ உனக்கு என்ன உனக்கு நாடே வேணும்?
யாருக்கு சொந்தம் நாடு?
உனக்கு தான் சொன்னோம். நான் தான் நாட்டை கொடுத்துட்டேன், அப்புறம் என்ன புளுத்திக்கிட்டு அடிக்கிற?
அது எப்படி அது எப்படி பண்ண முடியும்?
அது எப்படி அடிக்கிறது?
வேற என்ன வேணும்?
இங்க பாரு, நாடு நகரம் நமது செங்கோல் எல்லாமே எங்களுக்கு சொந்தம்.
ஆ ஆ ஆ பத்திரம் எழுதிட்டு வா, பத்திரம் எடுத்துட்டு வா, கையெழுத்து போடுறது.
புரிஞ்சுருவோம். இது அந்த திருட்டு தேவையான வர சொல்லு.
டே நான் தான் அந்த வீட்டுக்கு பெரியவன், நான் சொன்னா கேட்பாங்க அவங்க.
ஏ ஏய் ஆறு டேய் ஆறு அவன் போறாங்க.
என் புறத்தனே எனக்கு அடிமை.
ஏன்டா
ஏன்டாவா? ஏடா ஏன்டாங்கிற? ஏடா ஏன்டாங்கிற?
டேய் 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 இருடா, என்னதான் இருந்தாலும் அப்பனை கை தோடலாமா?
இங்க வா, இங்க வா. டேய் காலையில அப்புறம் எட்டு மணி ஆகும் கூத்து முடிக்க.
அப்பனை கை தோடலாமா?
அங்க என்ன நின்றுட்டு வேடிக்கை பார்க்கற வாங்க.
அப்ப எங்கடா போட்டு இங்க வா வராங்க. இந்த நாடு யாருக்கு சொந்தம்?
இந்த நாடி இந்த கண்ணன் பரந்தாமனுக்கு சொந்தம் இல்லை, உனக்கு சொந்தம்.
ஏய்
எனக்கு அவரை கூப்பிடு.
சொந்தம்.
அந்த தேடி வர சொல்லு.
டே தூக்கம் வருதுடா, சங்கலம் புண்டை கட்டாதீங்கடா.
டேய் ஆரியாவா ஏத்தி விட்டுருவேன்.
அம்மா தாயே,
என்னடா? ஏ என்னது என்னது?
யாருக்கு சொந்தம் நாடு? நாடு யாருக்கு சொந்தம்? இந்த நாடு யாருக்கு சொந்தம்?
யாருக்கு? எங்களுக்கு தான் சொந்தம்.
தங்கா விட்டு கொடுத்துறாதே, நம்மளுக்கு தான் சொந்தம்னு சொல்லு.
தாயே,
நமக்கு தான் நாடு
இந்த நாடு
ஆமா.
சொல்லு.
என்னடா இப்ப பிரச்சனை உனக்கு?
இந்த நாடு யாருக்கு சொந்தம்?
இப்ப நடிக்கிறா
என்னடா?
யார்? என்னடாவா
ஐயோ நாட்டை
தம்பி, இப்ப
என்னடாவா?
கொடுத்துறாதடி.
நடிக்கிறா.
இவளை கீழே போட்டு தான் ஏற போறேன்.
ஏய், இந்த சங்க விமானம் யாருக்கு சொந்தம்?
பாரு, பார்த்து அப்படிதான் பண்ண போறேன். ஏய் இந்த நாடு யாருக்கு சொந்தம்?
ஏ இந்த நாடா கையெடு சொல்றேன்.
யாருக்கு சொந்தம்? சொல்றி சொல்றி சொல்றி
இந்த ஐயோ ஐயோ ஏ பூமாச்சி ஐயோ
டேய் டேய் டேய்
சொல்றி
ஐயோ
பைத்தியக்காரா டேய்,
சொல்றி அப்படியே சிரிக்காத உடச்சு போற பாரு. சொல்றி ஏண்டா
ஏங்க
ரூபா
இந்த நாடா யா உங்களுக்கு சொந்தம்.
சொல்றி சொல்றி யாருக்கு சொந்தம்
இங்க பாரு, நல்லா கேட்டுக்க நான் சொல்றத மட்டும்.
சொல்லு.
இங்க பாரு, ஏழு நக்கி நக்கி எட்டாவது சின்ன சின்ன நக்கு நக்குனா கூட ஏ புண்ணி நீங்க நக்க முடியாது தெரிஞ்சுக்க.
ஆ ஏண்டி உன் புண்டை கத்துறாங்க?
நீதான் முடியும்.
ஏய்
ஐயோ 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 ஐயோ
இல்ல அடிக்காம இல்ல அடிக்காம
ஏய் ஏய் ஏய்
போறா போறா போறா.
ஏய்
ஏழு நக்கு நக்கி ஒரு சின்ன நக்கு நக்கு அதுக்காக வந்தேன்.
டேய் டேய் அங்க போடா டேய். டேய்
அதுக்காக
ஏ கண்ணா பரமாமா கறி மூஞ்சி பையன் ஓடாங்க.
போடா அவரை சொல்றேன்.
டேய் நாட்டை விட்டே போறேன்டா டேய், வச்சுக்கடா டேய், வச்சுக்கடா டேய்.
ஓடு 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 ஓடு.
அண்ணா இதோ
தம்பி
வைகுண்டத்தை ஆண்டு வரக்கூடிய மகாவிஷ்ணுவையும் அவங்க மனைவிமார் இருவரையும் அடித்து உடைத்து துரத்தி
ஆ,
நான் கூட
இந்த நாடு நமக்கு சொந்தம்.
ஏய்,
நாட்டை கைப்பற்றி விட்டோம்.
இந்த சங்கர் துபாரி நமக்கு சொந்தம்.
நான் கூட வர்றா, நான் கூட ஏன் மச்சான் சுருட்டையும் பாணி ஆகி போயிடும் நினைச்சேன் மச்சான்.
என்ன சொல்றோம்?
பரவாயில்ல, எத்தாயிட்டானே.
நீ மூடி உட்காரு.
இந்த சங்கர் துபாரி இனிமேல் நமக்கு சொந்தம்.
இனிமேல் நம்மளை வெல்லவோ கொல்லவோ எந்த மயிரானாலும் முடியாது.
ஆமா, யாராலும் முடியாது தம்பி.
ஏய், எங்கடா போயிருவீங்க?
இருந்தாலும் நாம இருப்பது ரெண்டு பேரு. ஒரு நாட்டை ஆள முடியுமா?
அண்ணா, இந்த ஒரு நாடு மட்டும் பத்தாது.
இன்னொரு நாடு வேணுமா? பத்தாது.
சூரில் முப்பத்தி முக்கோடி தேவரையுமே சிறப்பிடிக்கணும்.
ஆமா.
என்ன சூரில் முப்பத்தி முக்கோடி தேவரையும் சிறப்பிடிக்கணும்.
ஆ,
கென்னர், கென்புருடர், சட்ட வித்தியாசிகள், அஷ்டதிக்கு பாலர்கள், அந்தரவாசிகள் எல்லாத்தையும் சிறப்பிடிச்சு கொண்டு வந்து அரங்க சிறப்போம்.
இப்ப தந்தை விளங்கப்பட்ட அதாவது சிவபெருமான
இப்ப யார பிடிக்கிறோம்? அட நம்ம மாமன்,
நைனாமலை பிடிக்கலாம்.
மாமன் வெள்ளிங்கிரி கையில் யாரு வராரு?
ஆ அந்த கையா குடிக்காரன், பைத்தியக்காரன், சாம்பிராண்டி, அவனை பிடிக்கணுங்கிற.
ஆ ஆ ஆ ஆ அவன் என்ன படி அளக்கிறான்?
ஏ ஈசா,
படி அளக்கிறான், படி என்ன படி அளக்கிறான்? ஒருத்தருக்கு அரை படி அளக்கிறான், ஒருத்தர் காப்படி அளக்கிறான், ஒருத்தர் முக்கா படி அளக்கிறான், ஒருத்தர் நிறப்படி அளக்கிறான், ஒருத்தர் படியே அளக்கிறான், பட்டினியே கிடக்கிறான்.
ஒருத்தனை ஒருத்தன் நிமித்தி இறக்குறான். ஆ பாருங்க, அங்க ஒருத்தன் பசியோட போன தூங்கிட்டு இருக்கிறான்.
அவனை சும்மா இருக்கக்கூடாது.
மத்தாளக்காரன்
அவனுக்கு நைனாமலை எத்தாயிட்டு இருக்கான்.
அவன் பட்டியை பிடிக்கிட்டு கையில கையிட்டு தோட்டணும்.
அப்படியே என்ன எடுத்து கொடு. அண்ணா வா போலாம், கடைகள் பண்ணுவோம், வா போலாம்.
அவன் பட்டியை பிடிக்கிட்டு தோட்டணும். புறப்பட கையிலங்கிரி.